நாளைக்கு இவரையே ஹைஜாக் பண்ணிட்டாங்க யாராவது பிஜேபியோ டிஎம்கேவோ அவ்வளவுதான் நீங்க காலி அது ஸ்ட்ரக்சரு இதெல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்றதை விட இவர்கிட்ட தான் பெட்டர்னு இவர்கிட்டயே நான் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணேன் நானும் சட்டி ஏன்னா அவருக்கு சொல்லி அவர் அது அது அந்த டெப்த பிடிச்சி அவர் வந்து இவர்கிட்ட பேசுற பேசவும் மாட்டாரு அதனால இவருக்கே புரிய வச்சு இங்க பாருங்க அவரு தான் ஃபேஸ் ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் தப்பு அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும் இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும் புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாமல் அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு மன்றங்களா இருந்து வந்ததில்லை ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி ஃபேஸ் இவர் அப்படி இருக்கு இந்த ஃபேஸையுமே இவர் டாமினேட் பண்றாரு டாமினேட்னா ஓவர் பவர் பண்றாரு சின்ன பையன் மாதிரி தவளோன்ற பத்துல ஒன்னு போட்டுட்டு இவர் முகத்தை இப்படி பெருசா அப்படியே இது வந்து ராங் இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண பண்ணா என்ன ஆகும் கட்சி உருப்படுமா ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலாவை பண்ணா எப்படி இருக்கும் எல்லா பார்ட்டிஸ்லையும் பிரசிடென்ட்டோ ஜெனரல் செக்ரட்டரியோ சிஎம் கேண்டிடேட் யாரோ அவங்கதான் ஃபேஸ் இவர் சென்டர்ல நிக்கிறார் சார் பக்கத்துல நிக்கிறார் எனக்கு அந்த பர்த்டே இது கூட ஓகே அவர் ஒரு க்ளோஸ் நிட்டு டீம் அது ஓகே வெளியில நடக்கிற விஷயங்கள் அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணல நீங்க எதுக்கு பண்றீங்க நீங்க பண்ண கூடாது இல்ல ஒன்னு ரெண்டாவது சரி பண்றீங்க உங்களுக்கு தெரியாது பிரிண்டிங் எல்லாம் சின்ன இது கூட ஒரு புள்ளி கூட இவர் தான் யூனிஃபைடா ஒரே ஒரே முகம் ஒரே போட்டோ எப்படி போகுது எல்லா இடத்துக்கும் பண்ணி இடத்துக்குன்னா அது எப்படி இல்ல நான் டாக்டர் ராமதாஸ் இதை தூக்கி வெளில போட்டுவேன் சேமி கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும் தான் அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் விஜய் சார்னா விஜய் சார் தான் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி தப்பு சார் அது இல்ல அது பெரிய தப்பு இது ரெண்டு பர்சென்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது கேடர் பண்ணலாம் ஃபங்க்ஷனரிஸ் பண்ணலாம் தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம் அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கிப்பே பண்ணக்கூடாது அதுவும் ஒரு கல்ட்டு டைலூட் பண்றதெல்லாம் வந்து கற்பனையில கூட இமேஜின் பண்ண முடியாது சார் இதெல்லாம் எந்த பார்ட்டிலையுமே நீங்க தார் டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் விடுங்க திருப்பாடு கட்சியில் கூட விட மாட்டாங்க ஓட்டு யாருக்கு ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு நிதிக்கு ஓட்டு அண்ணாக்கு ஓட்டு ஸ்டாலினுக்கு ஓட்டு உதயநிதிக்கு ஓட்டு சென்ட்ரல் ஃபோர்ஸ் யாரு சென்ட்ரல் ஃபேஸ் யாரு அவங்க நியூட்ரல் ஆனவங்களா ஏன் எடப்பாடி பிசில் அவுட் ஆகி காலி ஆகுறாரு எடப்பாடி சென்ட்ரல் ஃபேஸ் எடுபடாது ஓபிஎஸ் பி எஸ் எடுப்படாது சசிகலா எடுப்படாது அன்புமணி எடுபடாது திருமாவளவன் எடுபடாது யூனிவர்சலா கேஸ் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ராலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் அதுவும் சாதாரண ஆள் இல்ல கல்ட் அவரை போய் டைலூட் பண்ணலாமா எவ்வளவு பெரிய முட்டால் தானே இது நீங்க யாரு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு எது கடா வெட்டுறான் உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான் அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா டிரைவர் வேஸ்ட் டம்மி சும்மா ஃபேஸ்க்கு வச்சிருக்காரு அப்படில இவர் தான் எல்லாம் இது தேராது இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு வந்து ரெண்டு கூட தேராது நான் தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு பவருக்கு எப்படி எந்த அலையன்ஸ் வருவான் இன்னொன்று சார் எப்படின்னா விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு எதை சொன்னாலும் டூரிங் த இல்ல நைட்ல அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு கண் ஃபார்முலா கண்டுபிடிச்சு நைட் டைம்ல ஏதோ மண் பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி சார் ஜான் சார் வந்து மீட் பண்ணார் சார் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னு அப்படி போட்டார்னா இவர் வந்து நான் என்ன சொல்றோமோ அம்மனை இப்படி இப்படிலாம் சொன்னார் அதெல்லாம் அப்படியே டிட்டோ வந்து அடுத்து அடுத்த தடவை மீட் பண்ணும்போது நீங்க சொன்னீங்களா சார்கிட்ட இப்ப நீங்க இன்னொரு தடவை சொல்லுவீங்களா எல்லாமே எல்லாமே ஃபேமிலி ஒன்னு அவர் இவர் சொல்றாரு இல்ல அவர் வாங்கிடுறாரு ரெண்டு நடக்குது அதனால நான் என்ன பண்றது அவர்கிட்ட நான் சொல்லி அவர் இவர்கிட்ட வந்து சொல்றதுக்கு நான் இவர்கிட்டே சொல்லிட்டு போயிடுறேன் எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க அவர் வந்து ஒரு இத ஒரு ஒரு ஆர்கனைசிங் உங்களுக்கு சொன்ன எக்ஸ்ட்ராடினரி ஆர்கனைசர் சொல்லியிருக்கேன்

அவ அதுக்கு அவ்வளவுதான் முப்பது வருஷமா இருக்காங்க ஃபீல் பண்ணி வேண்டான்னு அதுக்கு நம்ம வந்து மாவட்ட தலைவர்கள் எல்லாம் காஸ்ட் ரீதியா போடணும் உங்களுக்கு தேவை கேண்டிடேட் தானே கேண்டிடேட்ட சூஸ் பண்ணிக்கோங்க இதை விட்டுருங்க இது மன்றம் சார் இது இதுக்கு வேற மாதிரி போயிடும் தவறாயிடும் தப்பாயிடும் அதெல்லாம் பண்ணக்கூடாது இப்போ இருக்கிறத தாண்டி நூறா பிரிக்கிறோம் அந்த நூறா பிரிக்கும் போது இப்ப இருக்கிறவங்கள மாத்த வேண்டான்னு சொல்லிட்டாரு அடிஷனலா போட்டுக்கோங்க இப்ப இருக்கிறவங்களை மாத்தாதி நூறு மாவட்டமா பிரிச்சாச்சு மொத்த ஸ்ட்ரக்சரையே நூறு ஆக்கியாச்சு ஆனா இவரால் போட முடியல தொட்டாலே ஆள் இல்லை தொட்டாலே அதுக்குள்ள பிரச்சனை நிறைய வருது அணில இருந்து நியூவன் சார் சார் இது மன்றம் இல்லை ஒரு பொறுப்புக்கு நூறு பேர் சண்டை போட்டு வெறித்தனமா இருக்கும் அதனால எந்த பொறுப்பும் போட முடியாம அப்படின்னு நிக்குது மாநாடு முடிச்சிட்ட பிறகு அதை கை வச்சுக்கலாம் இப்போ தேன்கூடல கை வச்ச மாதிரி ஆயிடும் நமக்கு மாநாடு அதை முடிச்சிட்ட பிறகு அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டாச்சு அதை விட்டுட்டு இந்த விங்ஸ் இருக்குல்ல அணிகள் அது எவனுமே இன்ட்ரெஸ்ட் இல்ல அதை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறோம் இப்போ அது பிரச்சனையும் இல்லை மெயின் பொறுப்பு பேரன்பாடிக்கு தான் மொத்தமே பேரன்பாடிக்குள்ள வரணும் வெளியில இருக்கிறவங்க ஒருத்தனை கூட உள்ள ஓட மாட்டான் நாளைக்கு நீங்க நீங்க வரீங்க கேண்டிடேட்டை கண்டஸ்ட் பண்ணணும்னு ஒரு தொகுதிக்கு வர்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க ஆனந்த் சார் வந்து டே இவரை வின் பண்ணி கொடுக்கணும்டான்னு சொன்னாதான் விஜய் சாரே சொன்னா கூட ஆனந்த் சார் சொல்லாம ஜிஎஸ் சொல்லாம தொகுதியில கூட நீங்க கால் எடுத்து வைக்க முடியாது இதுதான் எனக்கு பிரச்சனை இப்படி இருக்க கூடாது இப்ப கேக்குறாங்க அந்த கிட்ட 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 வரும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல இருக்க பாலிடிக்ஸ் தாங்கவே முடியாது